ஒரு சமயம் காவல்துறை அதிகாரி, நான் ஊரில் இருந்தபோது நாங்கள் நாலு மாடிக்கு வந்திருந்தார். அவர் ஒரு போலீஸ் அதிகாரி, அவர் ஒரு விசுவாசி, ரட்சிக்கப்பட்டவர். அவர் சொன்னார், நான் பக்கத்து கிராமத்துக்கு வந்திருக்கிறேன், திருவிழா நடக்கிறது, அதுக்கு ஸ்பெஷலாக பாதுகாப்புக்கு எங்களை டீமை அனுப்பியிருக்கிறாங்க, என் தலைமையில் நிறைய காவலர்கள் வந்திருக்கிறோம், அந்த கிராமத்தில் தங்கி இருந்து அந்த விழா முடிவு வரைக்கும் நாங்கள் இருப்போம், அதுக்கு வந்தேன் பிரதர், உங்களை பார்த்துட்டு போக வந்தேன்னு சொன்னார். அவர்கிட்ட பேசும்போது அவர் வேதனையோடு ஒரு வார்த்தை சொன்னார், பிரதர், விபச்சாரம் வேசித்தனம் பட்டணங்களில் தான் பெருகி இருக்குன்னு நமக்கு தெரியும், ஆனால் இந்த கிராமங்களுக்கு வந்த பிறகு தெரியுது, தமிழ்நாட்டின் கிராமங்களிலே விபச்சாரம் பெருகி கொண்டிருக்கிறார். அவர் பார்த்துட்டு வந்து வேதனையோடு இந்த வார்த்தையை சொன்னார், விபச்சாரம் கிராமங்களிலே பெருகி கொண்டிருக்கிறார், ஜெபிங்க பிரதர்ன்னு சொன்னார். இதான் நம்முடைய தேசம், இதுதான் நம்முடைய கிராமம். ஆண்டவர் அதை பாரு, இதைத்தான் கண்களை ஏறெடுத்து பாருங்கன்னு சொல்றார். நம்ம உள்ளுக்குள்ளே பார்த்துட்டு என்ன சுயநலமாவே ஜபம், சுயநலமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் பார்க்க சொல்லுகிறார். உங்களுக்கு தெரியுமா, இந்தியாவில் ஒரு வருஷத்துல ஒரு லட்சம் குழந்தைகள் காணாமல் போகிறாங்க, மிஸ்ஸிங். சிறு பிள்ளைகள், முக்கியமாக பெண் பிள்ளைகள் காணாமல் போகிறாங்க. ஒரு வருஷத்தில் இந்தியாவில் குறைந்தது ஒரு லட்சம் பேர் பிள்ளைகள் காணாமல் போகிறாங்க. எங்கே போகிறாங்க, என்ன ஆகுறாங்க? கடத்திட்டு கொண்டு போய் பிச்சை எடுக்க வைக்கிறாங்கன்னா எத்தனை பேர் பிச்சை எடுக்க வைப்பாங்க? வெளிநாட்டுக்கு கடத்தி கொண்டு போயிடுறாங்க, எதுக்கு? அந்த குழந்தைகளை வச்சு என்ன பண்ணுறாங்க? சில காரியங்கள் சொல்ல முடியாது மேடையில், இருதயத்தை உடைக்கிற காரியங்கள் நம்மளாலே தாங்க முடியலன்னா தேவன் அதை பார்த்து எவ்வளோ துக்கமடைந்த நிற்பா யோசித்து பாருங்க. ஆண்டவருக்கு ஒரு நெகேமியா வேணும். குஜராத்தில், குஜராத் மாநிலம், இந்தியாவுடைய முக்கிய ரெண்டு லீடர்ஸே குஜராத்திலேருந்து வந்தவங்க தான். இன்னைக்கு பேப்பரில் வந்தது செய்தி, டிவியில எல்லாம் பேசினாங்க, பார்லிமெண்ட் வரைக்கும் கேள்வி எழுப்பினாங்க, இப்போ மறந்துட்டாங்க. கடந்த ஐந்து வருஷத்தில் நாற்பதாயிரம் வாலிப பெண் பிள்ளைகளை காணவில்லை, மிஸ்ஸிங். வாலிப பெண் பிள்ளைகள் நாற்பதாயிரம் பேர், வருஷத்துக்கு எட்டாயிரம் பேரை காணவில்லை குஜராத் மாநிலத்தில் மட்டும். டிவிலெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறான், பேப்பர்லெல்லாம் நியூஸ் வந்துச்சு, இப்போ மறந்துட்டாங்க, அவ்வளோதான். கொஞ்ச நாள் பேசுவாங்க, மறந்துடுவாங்க. இது நடந்து கொண்டே இருக்கிறது. எங்கே போனாங்க இந்த பிள்ளைகள்? ஒரு வருஷத்துக்கு எட்டாயிரம் வாலிப பெண் பிள்ளைகளுடைய நிலைமை என்ன, அவங்களுடைய எதிர்காலம் என்ன, அவங்க எங்கே போனாங்க, என்ன ஆனாங்க தெரியாது. அரசாங்கம் பதில் சொல்ல மாட்டேங்குது. கேள்வியெல்லாம் கேட்குறாங்க பார்லிமெண்ட்ல. நடந்தது நம்முடைய இந்தியாவில், பேப்பரில் வந்தது, நியூஸில் வந்தது. இப்போ அதை பற்றி யாரும் பேசுவது இல்லை. ஆனால் குஜராத்தில் மட்டும்தான் இந்தியா முழுவதும் யோசிங்க, பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது, குழந்தைகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு தேசத்துல கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறாரு. நம்ம எப்படி வாழுகிறோம்?
இன்னும் சுயநலமா எனக்கு அதை தாங்க, வீட்டை தாங்க, மார்க்கு கொடுங்க, பிள்ளைக்கு இடம் கொடுங்க, சுயநலமாகவே ஜெபித்து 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 நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறோமே. யோசித்து பாருங்க, இதை விட பெரிய பாவம் என்ன? இந்த தேசத்துல பாரு, இவ்வளவு காரியம் நடக்குது, இதை குறித்து உனக்கு பாரம் இல்லை, அக்கறை இல்லை. இன்னும் உனக்கு பிள்ளைக்கு மார்க் வேணும், பிள்ளைக்கு இடம் வேணும், வீடு கட்டணும், பைக் வாங்கணும், இதுக்கே ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நாட்களை வீணாக்கி கொண்டிருக்கிறாயே. தேவனுடைய உள்ளம் எவ்வளவு துக்கப்படும். அப்ப நெகேமியாவை போல தேசத்துல என்ன நடக்குன்னு அறியணும். எங்க பட்டணத்துல என்ன நடக்குது, எங்க தேசத்துல என்ன நடக்குது, எங்க மாநிலத்துல என்ன நடக்கிறது, அதை அறிந்து கொள்ள வாஞ்சியாவது நமக்கு இருக்கணும் இல்ல? யோசிங்க, எத்தனை பேருக்கு அந்த விருப்பம் இருக்கிற வாஞ்சி இருக்க? நீங்களே கேள்வி கேட்டு பாருங்க. அப்படின்னா நீங்க பேப்பர் வாசிப்பீங்க, நியூஸை பார்ப்பீங்க, தேசத்தில் என்ன நடக்குது நான் ஜெபிக்கணும் அப்படின்னு கவனம் செலுத்துவீங்க. நிறைய பேருக்கு அந்த சிந்தையே இல்லை. அவங்க வீடு, அவங்க சர்ச்சு, அவங்க வேலை, சம்பாத்தியம், அவ்வளோதான். இன்னும் எவ்வளோ நாள் இப்படி வாழப்போகிறோம்? தானியேல் அந்த நெகேமியா விசாரித்தார். அவங்க சொல்றாங்க பாருங்க, சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடிபட்டதும் அதன் வாசல்கள் அக்னியால் சுட்டரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். இதை கேட்ட உடனே நெகேமியா என்ன பண்றார் பாருங்க. நாலாவது ரெண்டாவது நெகேமியா ஒன்று நாலை வாசிப்போம்.
இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி.
முதலாவது அவர் தன்னுடைய தேசம், தன்னுடைய மக்களை குறித்து விசாரித்து அறிகிறார். எப்படி இருக்கிறாங்க, என் பட்டணம் எப்படி இருக்கிற, மக்கள் எப்படி இருக்கிறாங்க, இந்தியா எப்படி இருக்கிறது, இந்திய மக்கள் எப்படி இருக்கிறாங்க, பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க, வாலிபர்களுடைய நிலைமை என்ன, குடும்பங்களுடைய நிலைமை என்ன, தேசத்தில் என்ன நடக்கிறது, நாம் அதை அறிந்திருக்க வேண்டும், அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். இந்த தேசத்துக்காகத்தான் நம்மை ரட்சித்து ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த தேசத்துக்காகத்தான் நம்ம அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். உங்க மாநிலத்துக்காக, உங்க பட்டணத்துக்காக, உங்க கிராமத்துக்காக அவர் தன் திட்டத்தை நிறைவேற்றத்தான் உங்களை ரட்சித்து அபிஷேகித்து வைத்திருக்கிறார். அந்த கிராமத்துல என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த பட்டணத்துல என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க மாநிலத்துல என்ன நடக்குன்னு நீங்க ஆராய்ந்து பார்த்திருக்கிறீங்களா? நீங்க இருக்கிற தேசம் எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறதுன்னு நீங்க சோதித்து பார்த்திருக்கிறீங்களா? அதை அறிந்து கொள்ள விருப்பமா இருக்கிறீங்களா? யோசித்து பாருங்க. இப்ப அதை அறிந்த உடனே என்ன நடக்கு? ரெண்டாவது, முதலாவது விசாரித்து அறிந்த. அதனால்தான் கர்த்தருடைய கரம் நெகேமியா மேல வந்தது. சுயநலவாதிகள் மேல கர்த்தருடைய கரம் வராது. சுயநலவாதிகளுக்கு கர்த்தருடைய கரம் உதவி செய்யாது.
இது அறிந்தவுடனே இரண்டாவது என்ன செய்கிறார்? அவர் வசனம் சொல்லுங்க, உட்கார்ந்து அழுது துக்கித்து உபவாசம் பண்ணி தேவனை நோக்கி மன்றாடுகிறேன் என்று சொல்லுகிறார். என்ன நடக்கிறது? பாதிக்கப்பட்ட உள்ளத்தோட ஜெபிக்கிறார். இந்த செய்தியை கேட்டவுடனே நெகேமியாவுடைய உள்ளம் பாதிக்கப்படுகிறது. இதைத்தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேசத்தில் இப்படி நடக்கிறது என்ற செய்தியை கேட்கும் போது நம்முடைய உள்ளம் பாதிக்கப்படுகிறதா? என் உள்ளம் பாதிக்கப்படுகிறதா? எனக்குள்ள ஒரு பாதிப்பை உண்டாக்குகிறதா? ஒரு லட்சம் குழந்தைகள் காணாம போகிறாங்களே, அந்த செய்தி என்னை பாதிக்கிறதா? வாலிப பிள்ளைகள் கடத்தப்பட்டு விபச்சாரத்தில் ஈடுபடுத்தப்படுகிறார்களே, அந்த செய்தியை கேட்கும் போது என் உள்ளம் பாதிக்கப்படுகிறதா? மதுபானம் குடும்பங்களை பாழாக்கி கொண்டிருக்கிறது, அந்த செய்தியை கேட்கும் போது நான் பாதிக்கப்படுகிறேனா? ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை நோக்குகிறார். நெகேமியாவுடைய உள்ளம் பாதிக்கப்படுகிறது. அவர் என்ன செய்ய? உட்கார்ந்து, அந்த ஒரே வசனத்துல பாருங்க, நான் உட்கார்ந்து, இரண்டாவது அழுது, மூன்றாவது சில நாளாய் துக்கித்து. அந்த துக்கம் ஒரே நாள்ல முடிந்து விடவில்லை, ஒரே நாள் கண்ணீரோட முடிந்து விடவில்லை. துக்கப்பட்டு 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 இருதயம் கதறிக்கொண்டிருக்கிறது. உபவாசம் பண்ணி இந்த பாடு இது கண்ட பொழுது உபவாசம் பண்ணுகிறார். யாருமே நெகேமியாவை பார்த்து உபவாசம் பண்ண சொல்லவில்லை, ஆண்டவர் வந்து சொல்லவில்லை, யாரும் உபவாச ஜெபத்துக்கு அழைப்பு கொடுக்கவில்லை. அந்த பாரம் அழுத்த அழுத்த அவர் உபவாசம் பண்ணி மன்றாடி தேவனை நோக்கி மன்றாடுகிறார். தேவனை நோக்கி உட்கார்ந்து என்ன என்ன அர்த்தம்? செயலற்றவனாகிவிட்டேன், செயலற்றவனாகிவிட்டேன்.